எதிர் அணியினுடைய அசுர வீரரான மிச்சல் starc வந்து கே எல் ராகுலை பற்றி ஒரு புகழாரம் சூட்டியிருக்கிறாரு. அது என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கே எல் ராகுலை வந்து மிஸ்டர் ஃபிக்ஸிட்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா வந்து அவர் ஓப்பனிங் விளையாட சொன்னீங்கனாலும் விளையாடுவார், ஆறாவது இடத்துல விளையாட சொன்னாலும் விளையாடுவார், ஏழாவது இடத்துல விளையாட சொன்னாலும் விளையாடுவார். சொல்லப்போனால் வந்து வெளியில உட்கார சொன்னீங்களா கூட அவர் உட்காருவார் அப்படிங்கிற மாதிரி தமாசா சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவர் கீப்பிங்கும் செய்கிறாரு, ஃபீல்டிங்கும் பயங்கரமாக செய்கிறாரு. பிளேயிங் லெவலில் இல்லாத போது ஒரு குளிர்பானத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வர சொன்னீங்கன்னா கூட அதையும் எடுத்துகிட்டு வர்றாரு. ஒரு india ஒரு டெடிகேஷன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக விரும்புவது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. அவர் பவுலிங் மட்டும்தான் செய்யலைங்க, அந்த பொறுப்பையும் கொடுத்தீங்கன்னா அதையும் செஞ்சிருவார் அப்படிங்கிற அளவுக்கு தமாசா சொல்லிக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஆள் அப்படிங்கிறது அளவுக்கு ஒரு புகழாரமாக மிச்சல் starc அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போதான் கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பு தான் பேட்டியில் india மூணு லெவன் விதமான ஃபார்மேட்லையுமே வந்து எந்த அணியாக இருந்தாலும் அடித்து பொழந்து கட்டும், ஒரே நாளில் மூணு ஃபார்மேட்டில் கூட பங்கேற்கிற அளவுக்கு ஆளுங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத மிச்சல் starc அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.